அனைவருக்கும் வணக்கம். 2024 to 2025 மே மாதம் குரு வந்து இருக்கிற இடம் பிடிக்காம ரெண்டாம் இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிறாப்புல. குருங்கிறவர் வந்து என்ன மனுஷன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு நல்ல மனுஷன். குழந்தை இல்லையா, இந்தாப்பா குழந்தை. கல்யாணம் நடக்கலையா, கெட்டி மேளம் கெட்டி மேளம். கார் வேணுமா வாங்கிக்க, கடன் வேணுமா வாங்கிக்க, தொழில் ஆரம்பிக்கணுமா பண்ணிக்க, பதவி உயர்வு வேணுமா வச்சுக்க, எல்லா உங்களுக்கு என்னென்ன வேணும் எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிடுவார். அது மட்டும் இல்லைங்க, இப்போ நம்மளை கஷ்டப்படுத்துறது மெயினாக யார் யார் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? சனி, அஷ்டமத்து சனி, அந்த சனி, இந்த சனி, எஸ்பெஷலி ஏழரை சனி. அவர்கிட்ட நேராக போயிட்டு, தம்பியே ரொம்ப கஷ்டப்படுத்துகிற, எனக்கே பார்க்க கஷ்டமாக இருக்குது, ஏதாவது ஒரு டிஸ்கவுண்ட் கொடு, 30 20 அப்படிங்கிற டிஸ்கவுண்ட்டு அவர் நமக்கு வாங்கி தருவார். அப்படியாப்பட்ட ஒரு நல்லவர் தான் இந்த குரு பகவான். ஸோ இவர் வந்து உள்ளே வராரு அப்படிங்கிற அந்த டைமில் வந்து என்னென்ன நல்ல விஷயங்களை நமக்கு அவர் செய்வார், என்னென்ன விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறத தனித்தனியாக ஒவ்வொரு ராசிகளுக்கும் இனி நம்ம பார்க்கலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு குரு வந்து 10ஆம் இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறார். ஸோ இதை வந்து நார்மலாக என்ன சொல்லுவாங்கன்னா, பதவி பறி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட ஆக்சுவல் மீனிங் என்னென்னா, உங்களுக்கு அந்த வேலை வந்து செட் ஆகாது, இது வந்து உங்களோட ஃப்யூச்சர், உங்களோட பிரைட் ஃப்யூச்சர் வந்து இது கிடையாது அப்படின்னா குரு பகவான் வந்து கேஷுவலாக உங்களை டிஸ்மிஸ் பண்ண வச்சிருவார். அது வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காண்டி தான் நினச்சிக்கோங்களேன். உங்களுக்கு இதை விட ஒரு நல்ல ஒரு போஸ்டிங் வேறு எங்கேயோ இருக்கும், அதுக்கான ஒரு செட்டப் தான் அந்த ப்ராசஸாக இருக்குமே தவிர அதை நினச்சி நம்ம பயப்படுறது தேவையே அவசியமே கிடையாது. ப்ளஸ் வந்துட்டு இதில் வந்து ப்ரொமோஷன் உங்களுக்கு கிடைக்கலாம். சில பேருக்கு டவுன் சைடு ஆகலாம், ஆனால் வந்து எல்லாருக்கும் கிடையாது. அவங்களோட தசா புத்தி, அவங்களோட ஜாதக ரீதியாக அது வந்து உச்சத்தில் இருக்கா நீச்சத்தில் இருக்கா, இதை பார்த்தா நம்ம கரெக்டாக சொல்ல முடியும். ஆனால் ஓரளவுக்கு சிம்ம ராசிக்காரர்களுக்கு தொழில் அமைப்பு கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். அதே மாதிரி ஒர்க்கில் இருக்கிறவங்களுக்கு உடனே வேலை போயிடும் அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. இதை விட ஒரு நல்ல போஸ்ட் கிடைக்குங்கிறது தான் அர்த்தம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு 10ஆம் இடத்துக்கு வராரு. 10ல் குருனா பதவி பறி போகும் அப்படிங்கிற ஒரு காமனான டாக் இருக்குது. ஆக்சுவலி அது உண்மை இல்லை. உங்களுக்கு அந்த வேலை செட் ஆகாது, ஃப்யூச்சரில் வந்து அதில் நீங்கள் பெரிய ஆளாக க்ரோ ஆக முடியாது அப்படின்னா நம்ம குரு பகவான் உடனே உள்ளே வந்து இந்த இடம் ஒன்று செட் ஆகாது, நீ இந்த கம்பெனிக்கு போ, இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடு, கண்டிப்பாக உனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி அவர் பார்த்து உங்களை மூவ் பண்ணி அனுப்புவார். அது வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காண்டி தான் அது நடக்குது. அதனால் நீங்கள் எதுவும் கவலைப்பட வேணாம். ஒர்க்கு கண்டிப்பாக ஒரு சேஞ்சஸ் இருக்கும், அந்த சேஞ்சஸ் நல்லதுக்காண்டி மட்டும்தான் நடக்கும். அதே போல் குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் அதெல்லாம் முடிவுக்கு வரும். கொஞ்சம் கொஞ்சமாக, எடுத்த உடனே முடிவுக்கு வருமானா இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக முடிவுக்கு வரும். அதே மாதிரி கல்வி முன்னேற்றம் அருமையாக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த குறையும் இல்லை. உங்கள் அப்பா அம்மாவுக்கு முடியாமல் இருந்துச்சுன்னா உங்களுடைய அந்த நல்ல நேரம் உங்கள் அப்பா அம்மாவை காப்பாற்றிடுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எல்லா உங்கள் ஃபேமிலியோட மொத்த ஹெல்த்தும் நல்லாயிருக்கும். அதை பற்றின எந்த கவலையும் கிடையாது. பண வரவுன்னு பார்க்கையில பெரிய லெவலில் சொல்லிட முடியாது, ஆனால் ஓரளவுக்கு டீசெண்டான ஒரு பண வரவு உங்களுக்கு எப்போயுமே அமையும். அதே மாதிரி அந்த ஆறாம் பார்வை வந்து உங்களுக்கு கொஞ்சம் நிறைய கற்றுக் கொடுப்பாரு.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க நம்ம பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாமே தெரியும்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் அப்படி கிடையாது, உனக்கு தெரியாதது நிறையா இருக்குது, நீ இன்னும் கற்றுக்கணும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு காட்டுவார். அதாவது who you are, நீங்கள் யாருங்கிறத உங்களுக்கு கண்ணாடியாக அப்படி நின்று காட்டுவார். ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அனுபவமாக தான் இருக்கும். அதனால உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக நல்லா தான் இருக்குமே தவிர அதனால் எந்த பிரச்சனைகளும் வராது. ஆஹா ஓஹோன்னு இல்லைனாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா தான் இருக்குது, அதனால் எந்த கவலையும் இல்லை. அதே மாதிரி குரு பகவான் உள்ளே வரும்போது நம்ம என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அதிகமான எக்ஸ்பெக்டேஷன் எதுலேயும் வைக்கக்கூடாது. ரியாலிட்டியை புரிஞ்சுக்கணும். ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், ரியாலிட்டி வந்து நமக்கு சந்தோஷம் கொடுக்காது. எக்ஸ்பெக்டே பண்ணல அப்படின்னா ஓகே சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்ம மைண்ட் செட் நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக அந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்லதாக அமைகிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதாவது இந்த மொத்த குரு பெயர்ச்சி பலன், அதாவது மேஷம்லேருந்து ரிஷபத்துக்கு செகண்ட் பிளேஸுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுங்கிறது வந்து நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை எல்லாருக்குமே கொடுக்கும். அதாவது கோடீஸ்வர யோகம், நல்ல பணக்கார யோகம்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல யோகம்தான். பணவரவு நல்லா கிடைக்கும். ஆனால் அதில் பிரச்சனைன்னு பார்த்தாலும் அந்த பணத்தால் தான். இப்போ வந்து தசாபுக்தி சரியில்லாதவங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. சில பேருக்கு இந்த பிரச்சனைக்குரிய விஷயமா சொல்லியிருப்பேன்ல, அவங்களுக்கு தசாபுக்தி சரியில்லை, கொஞ்சம் ஜாதகங்கள் சரியில்லை அப்படிங்கும்போது இங்கிட்டு கொடுக்குற மாதிரி இந்த பணத்தை செல்வ செழிப்பை கொடுத்துட்டு இங்கிட்டு கொண்டு போகிற மாதிரி ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் போட்டு அது டம்மி ஆகிறது, ஸ்டாக் மார்க்கெட்டு, ட்ரேடிங், கிரிப்டோ, ஏதோ ஒரு வகையில் அந்த பணம் வந்து விரயமாயிரும். ஸோ இதில் வந்து நம்ம கரெக்டாக இருக்கணும். அதாவது நம்மளோட ஓன் ஜாதகத்தில் குரு வந்து உச்சம் அடைஞ்சிருக்காரா, நீச்சம் அடைஞ்சிருக்காரா, தசாபுக்தி எப்படி இருக்குது, குரு திசை எப்படி இருக்குது, ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாரா, ஆட்சி ஸ்ட்ராங்காக இருக்கா, எல்லாத்தையும் நம்ம வந்து கவனிக்கணும். இது மாதிரி கவனித்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ணும்போது இந்த குரு பெயர்ச்சி அனைவருக்கும் நல்லதே செய்யட்டும், நல்லதே நடக்கட்டும். அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.